தாலி, அம்மா உனக்கு புதுசா டாய்ஸ் எல்லாம் வச்சிருக்கேன், விளையாடிட்டு இருந்தேனா?
சொல்லுங்கம்மா. ஆ சரிம்மா. ஹை, நிறைய பொம்மை. ஹை, ஹல்கு பொம்மை. அட என்ன இந்த ஹல்கு பொம்மைக்கு பின்னாடி பட்டன் இருக்கு. சரி அழுத்தி பாப்போம். அட இந்த ஹல்கு பொம்மை என்ன இவ்வளவு பெருசா மாறிடுச்சு. சரி இந்த ஹல்கு பொம்மைக்குள்ள போய் நாம எல்லாரையும் பயப்படுத்துவோம்.
அம்மா அங்க பாருங்க, என் காத்தாடி எவ்வளவு சூப்பரா பறக்குது.
ஆமாப்பா, ரொம்ப சூப்பரா பறக்குது.
ஆஹா சாமி, காத்தாடி விடுறியா? இரு, உன் காத்தாடி எப்படி கட் பண்றேன்னு பாரு.
அம்மா என்னம்மா என் காத்தாடி கட் ஆயிடுச்சு? என்னம்மா பூமி இப்படி ஆடுது?
ஐயோ ஆமாப்பா, பூகம்பம்னு நினைக்கிறேன். ஓடியா ஓடியா. ஷாம், இது மான்ஸ்டர்.
நீங்க ரெண்டு பேரும் இங்கதான் இருக்கீங்களா? உங்க ரெண்டு பேரும் எப்ப நான் சாப்பிட போறேன்.
ஏ ஹல்க், எங்களை சாப்பிடாத, எங்களை விட்டுரு.
உங்களை சாப்பிட கூடாதுன்னா எனக்கு டாய்ஸும் சாக்லேட்டும் எடுத்துட்டு வா.
ஆஹா, நான் டாய்ஸும் சாக்லேட்டும் தர மாட்டேன்.
என்னது கொடுக்க மாட்டியா? ம்,
ஏ சோம்பேறி பையில, முதல்ல போய் உன்னோட சாக்லேட்டோ டாய்ஸ் எடுத்துட்டு வந்து அந்த மான்ஸ்டர் கிட்ட கொடுத்து என்ன காப்பாத்துறா.
சரி சரி, நான் போய் டாய்ஸும் சாக்லேட்டும் எடுத்துட்டு வரேன். இந்த ஹல்க் மான்ஸ்டருக்கு என்னோட டாய்ஸ் சாக்லேட் எல்லாமே வேணுமா? ஆனா நான் அது கொடுக்க மாட்டேன். அதுக்கு ஏதாவது நல்ல ஒரு பாடத்தை புகட்டணும். என்ன பண்றது? ஆ, நம்ம அயர்ன் மேன் மாதிரி போய் அந்த ஹல்க்குக்கு ஒரு நல்ல பாடத்தை சொல்லி தருவோம்.
நீ யாரு? சாம் எங்க?
நான் அயர்ன் மேன், உன்னை அழிக்கிறதுக்காகவே வந்திருக்கேன்.
என்ன அழிக்க போறியா? இந்தா வாங்கிக்கோ.
ஐயோ, என்ன காப்பாத்துங்க.
ஏய் ஷாம், நீ எப்படி இங்க வந்த?
ஷீபா, எங்க வீட்டுக்கு ஒரு ஹல்க் மான்ஸ்டர் வந்தது, அதுதான் என்ன இங்க தூக்கி அடிச்சிச்சு.
இந்தா ஷாம், என்னோட ஸ்டோன் கன். இதை வச்சு அந்த ஹல்க் மாஸ்டரை ஃப்ரீஸ் பண்ணிடு.
Thanks Sheeba. அம்மா, உங்களை காப்பாத்த வந்துட்டேன், இந்தா வாங்கிக்கோ. ஏய் ஷீபா, என்ன துப்பாக்கி கொடுத்த, இது வேலையை செய்யலையே.
இந்த துப்பாக்கியால என்ன எதுவும் செய்ய முடியாது. உங்க அம்மாவை நான் சாப்பிட போறேன்.
டேய் உதவாக்கார பையில, நான் உன்கிட்ட என்னடா சொன்னேன்? என்னென்னமோ செய்யறேன். முதல்ல போய் டாய்ஸ் எடுத்துட்டு வாடா.
சரிங்கம்மா, நான் போய் எடுத்துட்டு வரேன். ஹல்க், இந்தா என் டாய்ஸ் சாக்லேட்.
ஐயோ, என்னாச்சு இந்த ஹல்க் பொம்மைக்கு? பேட்டரி காலி ஆயிடுச்சு.
ஏய் சாலிஸ், நீ தான் ஹல்க் பொம்மை போட்டு என்னை ஏமாத்துனியா? உன்னாலே என் அயர்ன் மேன் ட்ரெஸ்ஸே உடைஞ்சிருச்சுடா.